ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Dhaanish Ahmed Institute of Technology. இது ஒரு கோயட் காலேஜ். ஸோ இந்த காலேஜ் கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2013 பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Approved by AICTE, accredited by NAAC. It's a private institution. So இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா canteen facility, air conditioned campus, well furnished classrooms, hostel facility for boys and girls, medical care center, separate departments, well equipped laboratories for each departments, sports and games, WiFi facility, active cells, club and committees, auditorium, play கிரவுண்ட்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது போக என்னென்ன கோர்சஸ் இந்த காலேஜில் அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமாங்க. கோர்சஸில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா BE biomedical engineering, computer science and engineering, robotics and automation, electronics and communication engineering, civil engineering, mechanical engineering, electrical and electronics engineering, பிடெக்கில் artificial intelligence and data science, food technology. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இவங்க அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெல் நாலேஜபிள் எக்ஸ்பர்ட்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, like webinars, seminars, industry interactions and அது போக ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. கல்ச்சுரல் ஃபெஸ்ட், ஸ்போர்ட்ஸ் செலிப்ரேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கிளப் ஆக்டிவிட்டீஸும் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதனால எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மேலேயும் வந்து ஃபோக்கஸ் கொடுத்துக்க முடியுது ஸ்டூடெண்ட்ஸால். அண்ட் இவங்க படிக்கிற காலகட்டத்திலேயே பிளேஸ்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் செல் மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஸ்பெஷல் கோச்சிங் கொடுக்குறாங்க, நிறைய டெக்னிக்கல் ட்ரைனிங்கும் ப்ரொவைட் பண்ணிட்டுறாங்க. ஸோ இதனால ஸ்டூடெண்ட்ஸால் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்க முடியுது. அண்ட் டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ் அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா இந்த காலேஜுக்கு ஆன் கேம்பஸ் இன்டர்வியூ வந்துட்டுருக்காங்க. ஸோ எவ்ரி இயர் இவங்க வந்து ஆன் கேம்பஸ் இன்டர்வியூ வராங்க இந்த காலேஜுக்கு. ஸோ கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த தானிஷ் அஹ்மத் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.